ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுமா, நான் கிளம்புறேம்மா.
என்னங்க, தக்காளி சாப்பாடு மட்டும்தான் வச்சிருக்கேன். தம்பி காசு இருந்தா கொடுத்துட்டுங்க, கடைசிக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டோம்.
அந்த டப்பால காசு இருக்கு, எடுத்துக்கோங்க.
பையனை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு வாங்க.
ஐயோ, அப்பா தலைக்கு மேலே வேலை. நான் கிளம்புறேம்மா. அங்கிள், மூணு வடை பார்சல் கட்டிடுங்க. ஏ ஐயோ, தவறி விழுந்துருச்சே.
தம்பி, எச்ச குப்பை தொட்டியில் போட்ட வேற காசு கொண்டு வா போ.
நீங்க மட்டும் என்ன பண்றீங்க? எச்சையை தொட்டு வடை எடுத்து கொடுக்குறீங்க. இதனால எத்தனை வியாதிகள் பரவுதுன்னு தெரியுதுங்களா? நான் வேணா காசு மாத்தி கொடுத்துறேன். அங்கிள், நீங்க வீடி பழக்கம், குடி பழக்கம், உங்களுக்கு எல்லா பழக்கமும் இருக்கு. நீங்க எச்ச தொட்டு கொடுக்கறதெல்லாம் எங்களுக்கு எங்களை மாதிரி குழந்தைங்களுக்கான பாதிக்குது. ஒவ்வொரு அப்பா அம்மாவும் பார்சல் கட்டினா என்ன மாதிரி குழந்தைங்களுக்கு தான் போய் சேரும். நம்ம நாடு நோய் தொற்று இல்லாத நாடா மாறணும். அங்கிள், சுத்தத்தை கடைப்பிடிங்க, நம்ம சுகாதாரமா வாழலாம். அங்கிள், நீங்க வீடி குடிச்சிட்டு மாவா பேசிக்கினீங்க, அதனால புற்றுநோயில் வருதுன்னு தெரியாது அங்கிள். நீங்க மாறினீங்கன்னா நிறைய பேர் உங்களை பார்த்து மாறுவாங்க. இந்தாங்க அங்கிள், நான் சொன்னதுக்காக நீங்க மாறினது thank you. சுத்தத்தை எப்பயுமே கடைப்பிடிங்க. Bye uncle.